வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். அமித்ஷா அம்பேத்கர் அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக எடிட் செய்யப்பட்ட வீடியோவை ஷேர் பண்றாங்க. அமித்ஷா என்ன எக்ஸாக்டா பேசினாரு? congress ஆட்சியில அம்பேத்கருக்கு பல கொடுமைகள் வந்து நடந்திருக்கு. பண்ண கொடுமைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு இப்ப அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கம் போடுறாங்க, டிராமா வந்து போடுறாங்க. அம்பேத்கருக்கு பண்ண பாவத்துக்கு நீங்க கடவுளை வந்து உச்சரிச்சாலாவது உங்களுக்கு ஒரு விமோச்சனம் வந்து கிடைக்கும். ஆனா நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு கோஷம் போட்டு டிராமா போடுறீங்க அப்படிங்கறதான் அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட். இதை தான் வெட்டி ஒட்டி இண்டி கூட்டணி பரப்ப ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்து வெடிச்சிருக்கு. எக்ஸாக்டான விளக்கத்தை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத போன வீடியோல நான் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டேன். பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த வீடியோ போய் பாருங்க. இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, இந்த அம்பேத்கர் விவகாரத்தை இந்தி கூட்டணி கையில எடுத்த பிறகு பாஜக அதுக்கு கவுண்டர் வந்து கொடுத்திருக்காங்க. சும்மா பேசாம விட்டுருக்கலாம் இந்தி கூட்டணி. இப்ப அம்பேத்கர் விவகாரத்தை கையில எடுத்து congress உடைய காலகட்டத்தில், அம்பேத்கருடைய காலகட்டத்தில் என்ன மாதிரியான கொடுமைகளை அவருக்கு congress பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப டேட்டாவோட நாங்க வந்து எடுத்து வைக்கிறோம் பாருங்க அப்படின்னு பாஜக ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்டே பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? பாரத ரத்னா விருது. பாரத ரத்னா விருது ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு எப்ப வழங்கப்பட்டுச்சு? 1955 நேருவுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுது. நேரு அவர்கள் இறந்து போறது 1964. அப்ப இறந்து போறதுக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடியே நேருவுக்கு congress கவர்மெண்ட் அவங்களே பாரத ரத்னா விருதை வந்து கொடுத்துறாங்க. அடுத்து இந்திரா காந்தி அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள் இறந்து போறது 1984. ஆனா இந்திரா காந்தி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அவங்க உயிரோட இருக்கும்போது 1971 வழங்கப்படுது. அடுத்து ராஜீவ்காந்தி, ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்து போறது 1991. அவர் இறந்து போன வருஷமே அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுது. நேருவுக்கு 1964 இறந்து போறாரு, 1955 பாரத ரத்னா. இந்திரா காந்தி அவர்களுக்கு 84 இறந்து போறாங்க, 71 பாரத ரத்னா. ராஜீவ்காந்தி அவர்களுக்கு 91 இறந்து போறாரு, 91 பாரத ரத்னா. அம்பேத்கருக்கு எப்ப தெரியுமா பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு? 1956 அம்பேத்கர் அவர்கள் இறந்து போறாரு. அவர் உயிரோட இருக்கும்போது அவருக்கு பாரத ரத்னா விருதை வழங்கியிருக்கணும், அறிவிச்சிருக்கணும். ஆனா 1990 தான் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது. யாருடைய ஆட்சியில? நான் congress கவர்மெண்ட், congress ஆட்சியில இல்லாதப்பதான் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுது, அறிவிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த செக்கை வைக்கிறாங்க. நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ்காந்தி அவர்களுக்கு டக்கு டக்குன்னு உடனே பாரத ரத்னா விருதை ரெண்டு பேருக்கு இறந்து போறதுக்கு முன்பாகவே இன்னொருத்தருக்கு இறந்து போன வருஷமே அறிவிச்சுங்களே. இப்ப அம்பேத்கருக்கு 56 இறந்து போயிருக்காரு, 90ல வந்து பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பாஜக ஃபர்ஸ்ட் ஒரு செக்கை வைக்கிறாங்க. ரெண்டாவது செக் என்ன அப்படின்னா, CR Kesavan அப்படிங்கிறவர், ராஜாஜியுடைய பேரன் CR Kesavan என்ன சொல்லியிருக்காருன்னா, நேரு அவர்கள் எட்வினா மவுண்ட் பேட்டன் அவர்களுக்கு ஒரு லெட்டர் வந்து எழுதுறாரு. 1952 ஜனவரி 16 அப்ப ஒரு லெட்டர் வந்து எழுதப்படுது. அந்த லெட்டர்ல அம்பேத்கரை நேரு என்ன தெரியுமா குறிப்பிட்டிருக்காரு? Ambedkar has been dropped out, Ambedkar party lost their reputation with the public, Ambedkar has combined with Hindu communalist அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. அதாவது அம்பேத்கர் டிராப் அவுட் ஆயிட்டாரு. அம்பேத்கர் பார்ட்டி வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு அவங்க இழந்துட்டாங்க. ஹிந்து கம்யூனலிஸ்ட் கிட்ட அம்பேத்கர் வந்து அவங்களோட சேர்ந்திருக்காரு அப்படின்னு 1952 ஜனவரி 16 அப்ப நேரு எட்வினா மவுண்ட் பேட்டன் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க அப்படின்னு CR Kesavan அவர்கள் இந்த பதிவை ஷேர் பண்ணியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது, அம்பேத்கரை 2 முறை தேர்தலில் congress தோற்கடிச்சிச்சா இல்லையா, நேரு அம்பேத்கருக்கு எதிராக கேம்பெயின் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மூணாவதா பாஜக கேட்கறாங்க. இது மூணு. நாலாவது என்ன, கேபினெட்ல இருந்து ஏன் நேருவுடைய கேபினெட்ல இருந்து எதுக்காக அம்பேத்கர் ரிசைன் பண்ணாரு? அப்ப நேருவோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தானே ரிசைன் பண்ணாரு. இதுக்கு வந்து congress என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு நாலு. அஞ்சாவது, ஆர்டிகிள் 370 இருக்கு பாத்தீங்களா, இதை அம்பேத்கர் எதிர்த்தார், congress ஆதரித்தது அப்படின்னு ஐந்தாவது செக்க வைக்கிறாங்க. ஆறாவது, யூனிஃபார்ம் சிவில் கோடு இருக்கு பாத்தீங்களா, பொது சிவில் சட்டம், இதற்கு ஆதரவு தெரிவித்தார் அம்பேத்கர். ஆனா congress எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு, நேரு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அதை லாவா கொண்டு வந்திருப்பாரு, கண்டிப்பா பொது சிவில் சட்டம் இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்திருப்பாரு. அம்பேத்கர் சொல்றாரு, பொது சிவில் சட்டம் வந்து இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டம் இல்லை, மத ரீதியாக சட்டங்கள் இருந்துச்சுன்னா இந்தியாவை எப்படி செக்யூலர் கண்ட்ரி நீங்க சொல்லுவீங்க, மத சார்பற்ற நாடு அப்படின்னு சும்மா பேச்சுக்கு சொல்லிட்டு, ஆனா மதங்களின் அடிப்படையில் தனித்தனியாக சட்டம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்துச்சுன்னா இதை எப்படி மத சார்பற்ற நாடுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டு யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு ஆதரவு தெரிவித்தது அம்பேத்கர். இப்ப யூசிசிக்கு congress உடைய நிலைப்பாடு என்ன, இந்தி கூட்டணியுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அடுத்தது, பாராளுமன்றத்துடைய சென்டர் ஹாலில் அம்பேத்கருடைய புகைப்படம் வைப்பதற்கு congress மறுப்பு தெரிவிச்சிச்சு. நாங்க தான் வச்சோம், பாஜக தான் ஆட்சிக்கு வந்த பிறகு இதை பண்ணுச்சு. அடுத்து அம்பேத்கரோடு அவருடைய வாழ்க்கைக்கு தொடர்பான இடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பஞ்ச தீர்த்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அந்த இடங்கள் எல்லாத்துலையும் நினைவு சின்னம் எழுப்பியது மோடி கவர்மெண்ட் தான். ஏப்ரல் 14 அம்பேத்கருடைய பர்த்டே. இந்த ஏப்ரல் 14 நேஷனல் ஹாலிடேவாக அறிவித்தது பாஜக கவர்மெண்ட் தான். congress பண்ணவே இல்லையே, பாஜக கவர்மெண்ட் தான் அம்பேத்கருடைய பர்த்டேயை நேஷனல் ஹாலிடேவா அறிவித்தோம். அப்போ இவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இப்ப அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு டிராமா போட்டா இது கரெக்டா? இதை தான் அமித்ஷா பார்லிமெண்ட்ல பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இப்போ இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.